ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து ஃபார்ம்லேருந்து ஒரு வீடியோ பார்க்க போகிறேங்க. இன்றைக்கி கொஞ்சம் காயெல்லாம் பறிச்சுட்டு போகலாம் அப்படின்ட்டு ஃபார்முக்கு வந்திருக்கேன். என்னென்னா புடலங்காய் இதெல்லாம் கொஞ்சம் பொரியலுக்கு பறிச்சுட்டு போகலாம், இந்த தம்பட்டை அவரையெல்லாம் பறிச்சுட்டு போகலான்ட்டு காலையிலேயே கிளம்பி வந்தாச்சு. மணி இப்போ வந்து ஒரு ஏழரை மணி ஏழே முக்கால் இருக்கும் வந்தாச்சு. மாடியில் வந்து நம்ம தம்பட்டை அவரை அப்புறம் புடலங்காயும் இல்லை, அதனால சரி இங்கே வந்து ரெண்டு எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு வந்திருக்கோங்க. நானும் என் கணவர் தான் வந்திருக்கோம். சின்ன பையன் தூங்கிட்டு இருக்காரு, பெரியவர் காலேஜ் போயிட்டாரு. என் கணவர் தான் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்காங்க. எல்லாம் காயெல்லாம் பறிச்சுட்டு கொஞ்சம் தண்ணிலாம் விட்டுட்டு போகலான்ட்டு வந்திருக்கோம். ஏன்னா ஒரு வாரமாக மழை எதுவும் இல்லை, அதனால எல்லாம் காஞ்சி இருக்குது. தண்ணி விட்டுட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி வந்திருக்கோம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன update ஒன்று உங்கள்கிட்ட சொல்லலாம் அப்படின்ட்டு இருக்கேங்க. என்ன அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ஆல்ரெடி சீடெல்லாம் சேல் பண்ணிகிட்ருக்கோம், நிறைய பொருட்கள் வந்து சேல் பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்ட்டு உங்கள் எல்லாருக்கும் தெரியும். அதை இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்தலாம் அப்படின்ட்டு சொல்லி தான் இப்போ வந்து நம்ம கொரியர் சர்வீஸ் மட்டும் தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ வந்து பார்சல் சர்வீஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு ஒரு ஐடியாவில் இருக்கோங்க. ஸ்டார்ட் பண்ணிட்டோம். பார்சல் வந்து ஆர்டர் எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். எம்எஸ்எஸ்ல போடலாம் அப்படின்ட்டு இருக்கோம். நம்ம கொரியர் சர்வீஸ் பண்ணிகிட்டு இருந்தோம் இல்லைங்களா, அதில் வந்து நிறைய வந்து வெயிட் வந்து அனுப்ப முடியல. ஏன்னா கொரியர் சார்ஜஸ் வந்து அதிகமாக இருக்குது அப்படின்ட்டு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து ஆர்டர் போட்டுட்டு வாங்காமல் விட்டுருவாங்க. கொரியர் சார்ஜஸ் அதிகமாக இருக்குது, நீங்கள் பார்சல் சர்வீஸ் பண்ணி கொடுங்க அப்படின்ட்டு சொல்லி ரொம்ப நாளாகவே கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. சரி, பார்சல் சர்வீஸ் பண்ணணும்னா நமக்கு கொஞ்சம் வேலை அதிகம். இப்போ வந்து கொரியர் சர்வீஸ் பண்ணும்போது மேக்ஸிமம் நான் மட்டுமே பேக் பண்ணிடுவேன். ரொம்ப அதிகமாக இருக்கிறப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய பையன் வருவாப்புல, அப்புறம் என் கணவர் வந்து செடியெல்லாம் கட்டி வச்சுருவாங்க, சின்னவர் ஹெல்ப் பண்ணுவார் அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம். இப்போ பார்சல் சர்வீஸ் அப்படிங்கும்போது வெயிட்டெல்லாம் தூக்கி பேக் பண்ணணும் இல்லைங்களா, அதனால என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சுக்கிட்டு தான் இவ்வளோ நாள் பண்ணாமல் இருந்தோம். சரி நாங்கள் சப்போர்ட் பண்ணுறோம் அப்படின்ட்டு எல்லாருமே வீட்டில் சொல்லவும் சரி அதையும் பண்ணலாம் அப்படின்ட்டு சொல்லி தான் இப்போ வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு வந்து மாடி தோட்டத்துக்கு தேவையான அனைத்து பொருட்களுமே வந்து நம்மள்கிட்ட இப்போ கிடைக்குங்க. ஸ்டார்டிங்லேருந்து இப்போ கொக்கோபீட் பிளாக்கு, செம்மண், மண்புழு உரம் இருபத்தஞ்சி கிலோ ஐம்பது கிலோ எவ்வளோ வேணாலும் நம்மள்கிட்ட வந்து கிடைக்கும். அதுக்கப்புறம் இடு பொருட்கள், அந்த கடலை புண்ணாக்குலேருந்து உயிர் உரங்கள்லேருந்து வேப்ப புண்ணாக்குலேருந்து சீடு எல்லாமே இப்போ வந்து நம்மக்கிட்ட வந்து கிடைக்குங்க. தோட்டம் ஆரம்பிக்கிறதுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே நம்மள்கிட்ட வந்து கிடைக்கும். எல்லாமே வந்து நம்ம பார்சல்லையும் வந்து அனுப்புவோம். நீங்கள் தேவைன்னா வந்து வாங்கிக்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வீட்டுக்கும் வந்து வாங்கிக்கலாம். நான் வந்து நம்ம மேலே தான் குடியிருக்கோம், கீழ் வீடு வந்து வாடகைக்கு விட்டுருந்தோம். கீழ் வீட்டில் தான் வந்து நான் ஷாப் மாதிரி ஓப்பன் பண்ணியிருக்கேன். எல்லா பொருளுமே வச்சுருக்கோம். நம்ம வீட்டுக்கும் வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். நீங்கள் வாட்ஸ்அப்பில் வந்து எனக்கு கான்டாக்ட் பண்ணினீங்க அப்படின்னா நான் வந்து உங்களுக்கு லொக்கேஷன்லாம் வந்து அனுப்புகிறேன். நீங்கள் வந்து வாங்கிட்டு கூட போகலாம். இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா கொரியர் சர்வீஸு, வெளியூருக்கு பார்சல் சர்வீஸ் வந்து அனுப்புகிறாங்க. இன்னும் சென்னைக்கு வந்து டோர் டெலிவரி பண்ணுறதுக்கு நான் நான் ஏற்பாடு பண்ணலை. அது எப்படி பண்ணுறது என்னன்ட்டு கொஞ்சம் யோசிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து டோர் டெலிவரி பண்ணலாம் அப்படின்ட்டு இருக்கோம். நம்ம சரௌண்டிங்கை சுற்றி இருக்கிறவங்க பக்கத்துலேயே இருந்தால் நான் வந்து உங்களுக்கு டோர் டெலிவரி பண்ணுறேன். கொஞ்சம் லாங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பண்ணுறது கஷ்டம். நம்ம மாங்காடை சுற்றி இருக்கிறவங்களுக்கு வேணால் நான் டோர் டெலிவரி பண்ணுறோம்.
மாங்காடை சுற்றி ஒரு பத்து கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிறவங்களுக்கு நான் வந்து டோர் டெலிவரி பண்ணுறேங்க. அதுக்கப்புறம் லாங்கில் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் யோசித்து பண்ணலாம் அப்படின்ட்டு இருக்கேன். ஒரு ஆள் யாராவது ஏற்பாடு பண்ணி தான் பண்ணணும். ஏன்னா என் கணவர் வந்து ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்க இந்த அளவு சப்போர்ட் கொடுக்கறதே பெரிய விஷயம். பசங்களும் பார்த்தீங்கன்னா இன்னும் பெரிய பசங்களும் அவ்வளோ இன்னும் ஸ்கூல் முடிக்கல, காலேஜ் முடிக்கல. பையன் வந்து இன்னும் ஒரு வருஷத்தில் காலேஜ் முடிச்சுருவாரு, அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு தான் சொன்னாங்க. இன்னும் ஒரு வருஷம் காலேஜ் முடியட்டும் அப்படின்ட்டு தான் சொல்லி தான் சொன்னாங்க. சரி, இருந்தாலும் நிறைய பேர் கேட்குறீங்க, பார்சல் சர்வீஸ் வந்து பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறனால தான் இப்போ வந்து நம்ம ஏற்பாடு பண்ணி விட்டுருக்கோங்க. பத்து கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கவங்களுக்கு நான் டோர் டெலிவரி வந்து பண்ணுறேன். இவ்வளவு நாள் வந்து நம்ம ஒரு வருஷமாக வந்து பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நல்லா ஆதரவு வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கிறீங்க. உங்கள் சீட்ஸ் எல்லாம் நல்லா இருக்குது அப்படின்ட்டு சொல்லி வீடியோவில் கூட வந்து கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. ரொம்ப சந்தோஷங்க. இவ்வளவு தூரம் நீங்கள் ஆதரவு கொடுக்குறீங்க. தொடர்ந்து இதே மாதிரி நீங்கள் ஆதரவு கொடுக்கணும் அப்படின்ட்டு சொல்லி உங்கள்கிட்ட கேட்டுக்கிறேங்க. இப்போ வந்து நம்ம கொஞ்சம் காயெல்லாம் பறிச்சிருவோம். இன்னைக்கு வந்து புடலங்காய் பொரியல் பண்ணலாம் அப்படின்ட்டு இருக்கேங்க. அதனால ஒரு ரெண்டு மூணு புடலங்காய் வந்து அறுவடை பண்ணிக்குவோம். நீட்டை புடலை வந்து பார்த்தீங்கன்னா நிறைய காய்ங்க. காயெல்லாம் சீட்ஸு கலெக்ட் பண்ணியாச்சு. கொடி பரம் கொடி வந்து இந்த சைடு இப்போ பேக் சைடு கொடி போட்டிருக்கேன். இப்படியே போய்கிட்டே இருக்குது. வளர அது நுனியில தான் காய் வந்து வந்துக்கிட்டே இருக்குது. அந்த சைடு எல்லாம் கொஞ்சம் காய ஆரம்பிச்சிடும். நுனியில தளைஞ்சு தளைஞ்சு காய் வந்துக்கிட்டே இருக்குது. ஆனால் நாங்கள் வளர விடலை, கட் பண்ணிட்டோம் போதும் அப்படின்ட்டு. இதுக்கு அங்கிட்டு பார்த்தீங்கன்னா இந்த அப்புறம் பாருங்க, எங்கிட்ட எல்லாம் சிறகு அவரை, கொடி கோழி அவரை எல்லாம் வளர ஆரம்பிச்சாச்சு. இவங்களுக்கு பந்தல் வந்து இடம் பத்தாது. அதனால இது போதும், இதை ஸ்டாப் பண்ணிடலாம் அப்படின்ட்டு வளர விடாம கட் பண்ணிக்கிட்டே இருக்கேன். டெய்லியும் பார்த்தீங்கன்னா விதை நிறைய வந்து கலெக்ட் பண்ணிகிட்டே இருக்கேன். நேற்றுக்கு என் கணவர் வந்து எடுத்துட்டு வந்தாங்க. இன்னைக்கு கூட பழம் இருக்குது, கொஞ்சம் பறித்து எடுத்துக்கிட்டு நமக்கு தேவையான காய் மட்டும் கொஞ்சம் பறிச்சுக்கலாம் அப்படின்ட்டு இருக்கேங்க. ஒரு மூணு புடலங்காய் அறுவடை பண்ணலான் இருக்கேன் பொரியலுக்கு. இது பாருங்க, உள்ள ரெண்டு இருக்கு. இதையும் பறிச்சுக்குவோம். சின்ன சின்னதாக இருக்குது. ஒரு மூணு புடலங்காய் இன்னைக்கு பொரியல் பண்ணுறதுக்கு ஒரு மூணு புடலங்காய். தம்பட்டா வரை ஒரு ரெண்டு தம்பட்டா வரை பறிப்போம். தம்பட்டா வரை பறிக்கிறதுக்கு முன்னாடி புடலங்காய் பழம் கூட இருக்குது, பழுத்துருச்சு. இந்த உள்ளெல்லாம் இருக்குதுங்க. நான் பறிச்சு அப்புறமா என் கணவரை தான் பறிக்க சொல்லணும். மேலே பந்தலுக்கு மேலே எல்லாம் படுத்து இருக்குது சில காய்கள் தெரியாமையே. தம்பட்டா வரை ஒரு ரெண்டு தம்பட்டா வரை சாம்பாரில் போடுறதுக்கு பறிச்சுக்கலாம் வாங்க.
தம்பாட்டா வரை எல்லாமே முத்த விட்டாச்சு இல்லைங்களா? அது முத்தவும் பார்த்தீங்கன்னா நம்ம அப்பப்போ பிஞ்சு பிஞ்சாக பறிச்சிட்டோம் அப்படின்னா பூ வச்சு காய் ரொட்டேஷன் வந்துக்கிட்டே இருக்கும் நமக்கு. நம்ம விதைக்காக அப்படின்ட்டு விடும்போது அது முத்துற வரைக்கும் மேலே வந்து காய் வராது. அதனால பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய பிஞ்சு இல்லை, நம்ம சமையலுக்கு பண்ணுற மாதிரி. இது ரெண்டு மட்டும் என் கணவர் வந்து தேடி எடுத்து வச்சிருக்கிறாங்க, இது ரெண்டை மட்டும் பறிச்சுக்கோ அப்படின்ட்டு சொல்லி. இப்போதான் இப்போ குட்டி குட்டியாக பிஞ்சு இருக்குது. ஏன்னா ஃபஸ்ட்டு காய்ச்சதெல்லாம் பார்த்தீங்கன்னா முத்திடவும் இப்போ குட்டி குட்டியாக பிஞ்சு எல்லாம் போட்டிருக்கு. பூ நிறைய வச்சிருக்குது. பூவெல்லாம் பாருங்க. ஆனால் இவ்வளோ கொத்து கொத்தா பூ வைக்குது. ஒரு கொத்துல பார்த்தீங்கன்னா ஒரு காய் ரெண்டு காய் இப்படிதான் வருதுங்க, எல்லாம் கொட்டிடுது. ரெண்டே ரெண்டு தம்பட்டா வரை பறிச்சிருக்கேன் இன்னைக்கு. சாம்பார்ல போட்டுக்கலாம். ரெண்டு கத்திரிக்காய் பறிச்சுட்டு போவோம் வாங்க. பிளாக் மாடியிலையும் வந்து பிளாக் பியூட்டி இல்லை காய் இன்னைக்கு. அதனால சரி சாம்பார்ல போடுறதுக்கு இது ரெண்டு பறிச்சுக்கலாம். நான் சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, பிளாக் பியூட்டி வந்து வீட்டில் பிடிக்கும் எல்லாத்துக்கும் அப்படின்ட்டு சொல்லி, அதனால ஒரு ரெண்டு பறிச்சுக்குவோம். ஒரே செடியில இவ்வளோ காயை நம்ம விதைக்கி விடக்கூடாது, அதனால பறிச்சுடுவோங்க. இது முட்டிடுச்சு. ஒரு மூணு காய் பறிச்சிருக்கேன். கலந்து கலந்து நம்ம சாம்பார் வச்சுக்கலாம். அவ்வளவுதான் இன்னைக்கு காய் வந்து இது போதும். அப்பப்போ பறிச்சுக்கலாம். நமக்கு மாடியிலையும் காய் வந்துக்கிட்டு இருக்குது. நிறைய காய் இருக்கிறப்ப பக்கத்தில் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து கொடுத்துருவேன், மாடியிலையும் காய் இருக்கிறனால. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து நம்ம ஃபார்ம்லேருந்து ஒரு வீடியோ பார்த்தாச்சு, ஒரு update வந்து கொடுத்தாச்சு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து வீடியோக்கள் பார்க்கறதுக்கு மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. Happy gardening.